மிதுன ராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதம் உங்க ராசிநாதனான புதன் பகவான் 6ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். 6ஆம் இடத்தில் வக்ரமாக இருக்கார். அதே சமயத்தில் வக்ர நிலையிலிருந்து துலாமுக்கும் இடம்பெயர்ந்து மீண்டும் 6ஆம் இடத்துல வருது. அதே சமயத்தில் குரு பகவான் வக்ரமாகி உங்க ராசியில வந்து உட்காரப் போகிறார். மிக முக்கியமாக சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது இந்த மாதத்துல. அப்போ உங்க ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நீங்க போய் எதிரி ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறீங்க அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்படுங்கள். அது வக்ரமா இருக்கு, அது செவ்வாயோட சேர்ந்திருக்கு, கோபக்காரக கிரகத்தோட சேர்ந்திருக்கு. அப்போ எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் கொஞ்சம் யோசித்து எடுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம், எச்சரிக்கையோட செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இந்த மாதம் செயல்படுங்கள். ஏன்னா வக்ரமா இருக்கு, டக்குன்னு கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், எதையோ ஒன்று செஞ்சு விட்டுருவீங்க, அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய தன்மை ஏற்படுத்தி விடும். அதனால கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது நல்லது. இந்த மாதம் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி அன்றைக்கு குரு பகவான், இப்போ கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியிலேயே வந்து அமர்ந்து வக்ர நிலையோட செயல்பட போகிறார். அப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை இந்த கார்த்திகை மாதத்தில் உண்டு. பட் அவசரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. அது மட்டும் ஞாபகத்தில் வச்சாலே போதும். அதாவது டக்குன்னு ஒரு முடிவெடுத்து ஒரு வேலைன்னு வச்சுங்களேன், டக்குன்னு கோபப்பட்டு எதையாவது ஒன்று பண்ணிடுது. ஸோ அந்த அந்த கோபம் ஆக்ரோஷத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த மிதுன ராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பணம் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தப் போவதில்லை. பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்தான். தொழில் ரீதியில் சில சேஞ்சஸ் ஏற்படுத்தும். அது எந்த சேஞ்சஸ் வந்தாலும் அதை ஏற்படுத்தி கொள்ளலாம். அது நல்ல சேஞ்சஸாக தான் உங்களுக்கு அமையப் போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகிறது. உங்க வாக்கு பலமாக இருக்க போகிறது. வாக்கு பலிதல்ங்கிறது இந்த மாதம் உண்டு. சூரியன், அதாவது மூன்றாம் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் 6ஆம் இடத்துல போய் அமர இருக்கிறது. 6ல உட்கார்ந்திருக்கார். எதிர்ப்பு ஸ்தானம், பகை ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். வேலை உண்டு. அப்போ வேலைங்கிறதுல ஸ்ட்ராங்கா கிடைச்சிரும். இந்த மாதம் கார்த்திகை மாதம் யாருக்கெல்லாம் வேலை இல்லை, வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் வேலை நிச்சயமாக உண்டு. ஏன் உண்டு அப்படின்னா, 6ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார், ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கு, குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கு. அப்ப நிச்சயமாக வேலை உண்டு. அந்த வேலை மாறுதல் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து அதாவது துறை ரீதியான சேஞ்சஸ் அல்லது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதணுங்கிற எண்ணங்கள், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் ஏற்படுத்தும். அது நிச்சயமாக உங்களுக்கு நல்லவை நடக்கக்கூடிய தன்மை தான். ஏன்னா சந்திரன், மனதை குறிக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே 5ஆம் இடத்தில் இருக்கிறது. உங்க ஆழ் மனதில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது நல்ல தன்மை. 5ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்ப 5ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கும்போது என்ன, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய மிதுனராசி என்பர்கள் இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததெல்லாம் தீந்து போயிடும். குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். கடன் கிடைக்குமா இல்லையா? சுகஸ்தானம் வலுப்பெறுவதற்கு குரு பார்க்கிறார். கடன் கிடைக்கும், கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். அப்போ ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு உண்டான அமைப்பு இருக்கான்னா இருக்கிறது, வாங்கிக்கலாம். அப்போ வீடு வாங்கலாம், அல்லது வீடு சம்பந்தப்பட்ட ஆல்ட்ரு பண்றது, வீட்டை ஆல்ட்ரு பண்றது, வீட்டில் சுப காரியங்களை செய்வது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா நடக்கும். அதுவும் பாருங்க, குரு வக்ரமாகி, அதாவது 5/12/2025, அதாவது கார்த்திகை மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, திருமணம் டக்கு டக்கு நடக்கும். இதுவரைக்கும் திருமணமே ஆகலை, ஏதோ ஒரு தடை கொடுத்துட்டே இருக்கக்கூடிய மிதுனத்துக்கெல்லாம் டக்குன்னு முடிஞ்சிரும். எப்போ? 5/12/2025க்கு அப்புறம் திருமண பாக்கியம் கைகூடும். திருமணத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், கூட்டு தொழிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாங்கிற எண்ணங்கள், உணர்வுகள், இதெல்லாம் உங்களுக்கு வந்து வரக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த குரு பார்த்தீங்கன்னா இப்போ 2ஆம் இடத்துல இருக்காருல்ல, அதிசாரமாக கடகத்தில் உச்சமாக இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சில சேஞ்சஸ், எங்க சேஞ்சஸ்னா சொந்த ஊரை விட்டு வெளியே. இப்போ வேலை கிடைச்சிரும்னு சொல்லிட்டேன், எங்க கிடைக்கும்? வெளியில கிடைக்கும். ஊரை விட்டு வெளியே, அதாவது other district, other state, other country, இந்த மாதிரி தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் டக்குன்னு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த கார்த்திகை மாதம் உண்டு.
பாக்கியம் கிடைக்காதவர்கள், அதாவது 9ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கு. அப்போ 9ல ராகு இருக்கும்போது தூரதேச பிரயாணங்கள், அது என்ன ராகுனாலே என்ன, பாம்பு கிரகம். பாம்பு ஒரு இடத்துல நிற்காது, அங்கங்கே ஓடும். ராகுனாலே வெளிநாடு, வெளிநாடு, வெளிமாநில, அந்நிய தேச தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கார்த்திகை மாதம் உண்டு. ஏன்னா குரு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய 9ஆம் இடத்தில் ராகு இருக்கு. அப்போ வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் படிக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய, வெளிநாட்டில் ஒரு ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறை, அல்லது வெளிநாட்டில் போய் எங்காவது எதாவது ஒன்று பண்ணணும், அதாவது ஒரு வேலைக்காக அல்லது தொழிலுக்காக, அல்லது அங்கே இருக்கிறவங்களுக்கு குடியுரிமை கிடைக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறும். இந்த செவ்வாய் பகவான் 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்திலேயே ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். அப்ப 6ஆம் இடம் வலுப்பெறுது. அப்ப எதிரி வலுப்பெறுகிறார்னு அர்த்தம். அப்போ உங்க எதிரி வலுப்பெறுகிறார். அப்போ எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்க போகக்கூடாதுன்னு சொல்ல வர. ஏன்னா உங்க ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார், நீங்க போய் எதிரி ஸ்தானத்தில் இருக்கு. அப்போ தேவையில்லாத அந்த எதிர்ப்பு பகைக்கு ஆட்படக்கூட அந்த அந்த விஷயங்கள் உங்களை தேடி வரும். அதுக்கு உள்ள நீங்க போகக்கூடாது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எதிர்ப்பு பகை இது பக்கமே நீங்க போகக்கூடாது இந்த கார்த்திகை மாதம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 11ஆம் அதிபதி, அதாவது லாபஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம். அப்ப லாபங்கள் கிடைக்குமா இல்லையா? 11ஆம் அதிபதி ஆட்சி பலமாக இருக்கும் பொழுது செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் அல்லது வியாபாரமாக இருந்தாலும் அதன் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் மிதுனத்துக்கு நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் போய் 6ல் இருக்கார் பாருங்க, தந்தை, அந்த தந்தையினுடைய ஹெல்த்தை மட்டும் பார்க்கணும். சூரியனுங்கிறது அப்பா, அப்பா போய் 6ஆம் இடத்துல இருக்கார். நோய் ஸ்தானத்தில் உட்காரும்போது அவருடைய ஹெல்த்தை பார்க்கணும், அவரோட சண்டை போடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சு செயல்படுங்க. அப்போ சின்ன சின்ன செலவுகள், ஆஸ்பத்திரி செலவுகள் வரும், அதை டேக் கேர் பண்ணணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள்.
இந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டா உங்க ராசிநாதன் வக்ரமா இருக்கார், 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதன்கிழமை அன்று மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. பொதுவாகவே மிதுனராசி என்பர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. அது கார்த்திகை மாதம் உங்க குல தெய்வத்தை சென்று வழிபடுவது, அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி, நீங்க இந்த 2 நாளில் ஒரு நாளில் உங்க குல தெய்வம் என்னவோ அந்த தெய்வத்தை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன், திருமணம் எப்போ நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலையில் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.